அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மே மாதத்தினுடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்தது. எல்லாருமே செய்தீங்க, நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. இந்த மாதத்தினுடைய இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம் நாளைய தினம் அனுஷ நட்சத்திரத்தோடு இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் மைத்ரேய முகூர்த்தம் எங்களுடைய ஃபேவரட், நீங்கள் ரிமைண்டர் பதிவு எங்களுக்கு கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு அது செய்வதற்கு முடியும், எங்களால் நீங்கள் சொன்னாதான் செய்யணும்னு தோணுது அப்படின்னு சொல்பவர்களுக்காக மறுமுறை இந்த ஒரு பதிவு. புதுசாக நிறைய பேர் நம்முடைய சேனலில் வந்து பார்க்குறாங்க, அவர்களுக்காக இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய சேனலை சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது ஒரு 1.5 மணி நேரம். எந்த ஒரு முகூர்த்தமாக இருந்தாலும் 1.5 மணி நேரம் இருக்கும். அது ராகு காலமாக இருந்தாலும், யமகண்டமாக இருந்தாலும், குளிகை நேரமாக இருந்தாலும், முகூர்த்தங்களாக இருந்தாலும் 1.5 மணி நேரம் என்பது நீடிக்கும். அந்த ஒரு 1.5 மணி நேரம் மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு நம்முடைய ரிஷிகள் கணித்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் கடன் வாங்கினவர்கிட்ட நேரடியாக பணத்தை கொண்டு போய் தருவது நமக்கு ரொம்ப சிறந்த பலன்களை தரும். கடன்கள் இல்லாமல் நம்மை வந்து செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் நம்மால் அவரிடத்துல பணம் தர முடியல, அதற்கு உண்டான முழு பணமும் இல்லை, கொஞ்சம் பணம் கொடுத்தா அவர் வாங்க மாட்டேன்றார், இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் நகை கடனுக்கு உண்டான அந்த ஒரு பணத்தையும் கட்டலாம். நீங்கள் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் கூட இந்த ஒரு நேரத்தில் செய்யலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செய்யலாம். எங்கள்கிட்ட பணம் கிடையாது, பணம் எங்களுக்கு வந்தாதான் கடன் கட்டி எங்களால் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்பவர்களுக்கு எளிய ஒரு வழிமுறை. ஒரு கவர் எடுத்துக்கங்க. யாரிடத்துல பணம் வாங்குனீங்க, அந்த நபரினுடைய பெயர், எவ்வளவு தொகை வாங்குனீங்க, எந்த டேட்டில் வாங்குனீங்க அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் எழுதுங்க. எழுதிட்டு உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ குறைந்தபட்சம் ஒரு 101 ரூபாய் வையுங்க. எதனால் அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த நேரத்தில் 10 ரூபா, 1 ரூபாய் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் கடன் வந்து கொடுக்கும்போது இந்த சில்லறையை என்ன செய்யணும், அன்னதானம் செய்யட்டுமா அல்லது கோவில் உண்டியலில் போடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நேரத்தில் எடுத்து வைத்த பணத்தை யாரிடத்தில் கடன் வாங்கினோமோ அவரிடத்தில் தருவது தான் நமக்கு மறுபடியும் கடன் இல்லாமல் செய்யும். அதனால் ஒரு 101 ரூபாய் எடுத்து வைக்கும்போது அவரிடத்துல நாம் அந்த 100 ரூபாயை சேர்த்து தாராளமாக தரலாம். அதனால் 101 ரூபாய் எடுத்து வையுங்க. முடியாதவர்கள் 11 ரூபாயாவது எடுத்து வையுங்க. வச்சுட்டு பச்சை கற்பூரத்தை வந்து அதில் போட்டு வையுங்க. வச்சுட்டு அந்த கவரை கையில் பிடிச்சிட்டு பூஜை அறையில் அமர்ந்து கீழே ஒரு ஆசனம் போட்டு அமர்ந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு விளக்கோ ரெண்டு விளக்கோ ஏற்றி வச்சுட்டு அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த நேரத்தில் ஏற்றினாலும் பரவாயில்லை. இந்த முகூர்த்தமாகப்பட்டது எப்போ வருதோ அந்த நேரத்தில் ஏற்றி மனசார வேண்டிக்கோங்க. அவரிடத்துல எதனால் நாம் போய் கடன் வாங்கினோம், எப்போ திருப்பி தரலான்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தோம், அல்லது நாம் மனசுக்குள்ளே நினச்சோம், ஆனால் ஏன் அந்த நேரத்தில் நம்மால் தர முடியல, நாம் என்ன தவறு செய்தோம், இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு சீக்கிரமாக கடன் அடையணும் மனசார வேண்டிக்கோங்க. நாளைய தினம் 23ஆம் தேதி மே மாதம் வியாழக்கிழமை, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம், மாலை 6:24 இருந்து 8:43 வரை இந்த முகூர்த்த நேரம் நீடிக்கின்றது. கிட்டத்தட்ட நீங்கள் 7:15 மணியில் இந்த ஒரு பணத்தை எடுத்து வையுங்க. அந்த நேரம் முடியல அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்தில் எந்த நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் பணத்தை வந்து தாராளமாக எடுத்து வைக்கலாம். அல்லது உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னா அந்த நபரிடத்திலேயே நீங்கள் கொண்டு போயிட்டு தரலாம். இதன் மூலமாக உங்களுடைய கடன்கள் வந்து சிறுக சிறுக அடைவதை நீங்கள் பார்ப்பீங்க. நகைக்கடன், தனிநபர் கடன், வீட்டு லோன், அது மட்டும் இல்லாமல் இஎம்ஐ, வங்கி கடன்கள், டூ வீலர் லோன், எல்லா கடனும் அடையும். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.